நயினார் குளம் மார்க்கெட், அதாவது நயினார் குளம்னால ரோட்டையே குளம் மாதிரி வைக்க வச்சிருக்காங்க. இது பக்கத்துல பாத்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு மேல இருக்கிற மார்க்கெட் இருக்குது. பொதுமக்கள் அதே போல வியாபாரிகள் மொத்தமா வாங்குற மார்க்கெட்டிங் இருக்குது. இது எல்லாம் தனியாருக்குள்ள தான், அது ஓரமாக அவங்க சொந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஆனா இங்கேருந்து கனரக வாகனங்கள் ஊருக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புதிதாக பேட்டை பக்கத்துல ஒரு கனரக வாகன மையத்தை ஏற்படுத்தி அங்கதான் நீங்க வியாபாரம், ஊருக்குள்ள வியாபாரம் பார்க்காம காட்டுக்குள்ள எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்? இதை எதிர்த்து வியாபாரிகள் சொன்னதுனால இந்த ரோட்டை பூரா பொக்கலைனை வச்சு தோண்டி போட்டு மக்கள் பயன்படுத்தாம ஒவ்வொரு குளமா மாத்தி இருக்கிறாங்க. இங்க உள்ள சின்ன சின்ன வியாபாரிகள் அன்றாடம் கீரை வாங்கி தான் அவங்க குடும்பத்தை நடத்தணும், அந்த காய் வித்து தான் அவன் குடும்பத்தை நடத்தணும், அவன் பிள்ளைங்க படிக்கணும், கல்யாணம் ஆகட்டும், காட்சி ஆகட்டும், இறப்பாகட்டும், அத்தனைக்கும் காய்கறி வாங்குற இடமே இதுதான். இந்த ரோட்ல தான் போகணும். இந்த ஒரு ரோடு இந்த மார்க்கெட் மட்டும் பயன்படுத்தல, எண்ணற்ற மக்கள் தச்சநல்லூருக்கு போறவங்க, இங்கேருந்து பாத்தீங்கன்னா மதுரை வர போறவங்க கூட இந்த ரோட்டை பயன்படுத்துவாங்க. ஆனா அராகஜ போக்குல அந்த மார்க்கெட்ல தான் கொண்டு லாரியை இறக்கணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பயன்படுத்துற ரோட்டை வன்முறை, ஒரு டிக்டேட்டர், அதாவது சர்வாதிகாரி மாதிரி இந்த ரோட்டை தோண்டி போட்டிருக்காங்க. எந்த அரசியல்வாதியும் கேட்கல, எந்த அரசியல்வாதியும் போராடல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த ஊருக்காண்டி நான் இருக்கிறேன், இந்த டவுனுக்காண்டி நான் போராடுறேன், அண்ணாச்சி கூட நான் போறேன்னு சொல்லிட்டு செத்த வீட்டுக்கும் கல்யாண வீட்டுக்கும் வந்தவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்களே, இன்னைக்கு இந்த ரோட்டை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல, ஒரு நாதி இல்ல. ஏன் முடியாது? ஒரு நிமிஷத்துல நோட்டை போட்டு இங்க உள்ள வியாபாரிகள் நல்லா இருக்க கூடாது. எத்தனை கல்யாண வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்குது, எத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சமையல் கலைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகளுக்கு எப்படி காய் வாங்கி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? இது எவ்வளவு பெரிய கஷ்டத்தை உருவாக்குது. இங்கே அங்கேருந்து போயிட்டு வந்து ஒட்டிக்கு ரெட்டி செலவானா அந்த காய்கறியுடைய விலையேற்றம் மக்கள் மேலதானே வரப்போகுது. திருநெல்வேலி மக்களை காப்பாற்ற யாரும் இல்லையான்னு இல்லை, என் குரல் இளைஞர் மத்தியில ஒலிக்கும். ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த வியாபாரிகளுக்காண்டி கண்டிப்பா போராடி இதுக்கு ஒரு நல்ல ரோடும் இந்த வியாபாரமும் நடக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீங்க இந்த பதிவு அனுப்புனேன்னா ஒரு வியாபாரிக்கும் ஒரு ஏழை பொதுமக்களுக்கும் சர்வாதிகார போக்கிலேருந்து மாறுதல் கெட்டு போராட்டத்துக்கு வெற்றி அமையும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ரோடு குளமா மாறி ஒரு பொக்கிஷ ரோடாக மாறணும். அதுதான் இந்த மக்கள் கனவு, டவுன் மக்களோட கனவு, திருநெல்வேலி மக்களோட கனவு.